அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினால் பரக்கத்திற்குரியவை என்று சொல்லப்பட்ட அடையாளப்படுத்தப்பட்ட பொருட்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் பரக்கத் செய்யப்பட்ட பொருட்களில் ஒன்று ஆடுகள். ஆட்டில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத்தை வைத்திருப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் இபுலு இஸ்ஸுன் லி அஹ்லிஹா, ஒட்டகம் என்பது யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அது கண்ணியமாகும். வல் கனமும் பரக்கத்துன், ஆடுகள் அது பரக்கத்தானதாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்முஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து ஒரு நாள் சொன்னார்கள், இத்தஹிதி கனமன், நீ ஒரு ஆட்டை வைத்துக்கொள், வளர்ப்பதற்கு அதை பராமரிப்பதற்கு உன்னோடு அதை வைத்துக்கொள். ஏனென்றால் ஃபைன்ன ஃபீஹா பரக்கத்தன், நிச்சயமாக ஆட்டில் பரக்கத் இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆடு உண்மையில் பரக்கத்தானது தான். எந்த வகையிலெல்லாம் அதில் பரக்கத்தானது என்று பார்க்கிற பொழுது ஆரம்பமாக அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், அந்த ஆட்டில் இருக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு நன்மை தரக்கூடியது, பயன் தரக்கூடியது. அதனுடைய இறைச்சி, அதனுடைய பால், அதனுடைய தோல், அதனுடைய கொம்புகள், கால்கள் எல்லாமே நன்மைக்குரியது, பயன் தரக்கூடியது. அனைத்துமே பயன் தரக்கூடியதாக இருப்பதினால் அது பரக்கத்தானது என்று சொல்கிறார்கள் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரெண்டாவது காரணம், ஆடு அப்படிங்கிறது அது சொர்க்கத்து பிராணி. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பிராணிகளில் இந்த ஆடும் ஒன்று. ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, அலைக்கும் பில் கனம், ஆடுகளை நீங்கள் அவசியமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹா மின் தவாபில் ஜன்னா, ஏனென்றால் நிச்சயமாக ஆடு சொர்க்கத்து பிராணிகளில் ஒன்று என்று குறிப்பிட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது மிக முக்கியமான காரணம், உலகத்தில் நபிமார்களாக அனுப்பப்பட்ட அத்தனை பேரும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள், ஆடு வளர்த்திருக்கிறார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புஇஸ மூசா வஹுவ ராயில் கனம், ஆடு மேய்த்திருக்கக்கூடிய நிலையில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்தது. வபுஇஸ இப்ராஹிம் வஹுவ ராயில் கனம், ஆடு மேய்த்து கொண்டிருந்த நிலையில்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபித்துவம் கொடுக்கப்பட்டது. வபுஇஸ்து அன வ அர்ஆ கனமன் லி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தாருக்காக நான் ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன், அப்போதுதான் எனக்கும் நபித்துவம் கிடைத்தது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எல்லா நபிமார்களும் அல்லாஹு தாலா ஆடு மேய்க்க வச்சிருக்கிறான். இன்றைக்கி ஆடு மேய்க்கிறதுனா சாதாரணமாக ஒரு அற்பமாக ஒரு சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் நபிமார்கள் செய்த ஒரு அற்புதமான பணி.
ஏனென்றால் ஆடு மேய்க்கிறது எல்லாத்தாலையும் முடியாது, அது சாத்தியப்படாது. அதற்கென்று பயிற்சி எடுத்தவர்கள், அதற்கென்று பரிச்சயமானவர்கள் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். பார்க்குறது சாதாரணமாக தெரியலாம், ரொம்ப அது சிரமமான ஒரு காரியம். ஒரு ஆட்டு மந்தையை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஓட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனத்தோடு செல்ல வேண்டும். ஏன்னா ஒன்று எங்கேயாவது போயிடுச்சுன்னா அது பின்னாலேயே மற்றதெல்லாம் போயிடும். நாம் ஒரு பக்கம் போகணும்னு நினைப்போம், அது ஒரு பக்கமாக போகும். அப்போ எல்லாத்தையும் கரெக்டான முறையில் கவனிப்போடு மிக எச்சரிக்கையாக அதை கொண்டு சென்றால்தான் அதை ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்க முடியும். சமுதாயமும் அப்படித்தான். கொஞ்சம் நாம் கவனக்குறைவாக இருந்தாலும் அவர்கள் வழிதவறி போய்விடுவார்கள். நாம் ஒன்றும் பெருசாக விடணும்னு அவசியம் கிடையாது. சின்ன ஒரு கண நேரத்தில் சமுதாயம் வழிதவறி போயிடும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை ரொம்ப கட்டுக்கோப்பாக நல்ல அழகான முறையில் அவர்கள் வழிநடத்தி கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமை தூர்சினா மலைக்கு கூப்பிட்டான். வாங்க, நான் தௌராத்து வேதத்தை தரேன் அப்படின்னு சொல்லி. வரும்பொழுது உங்கள் சமுதாயத்தை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னான். இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அவசரத்தில் அல்லாஹுவை பார்க்க போகிறோம் என்கிற அவசரத்தில், அல்லாஹுவோடு உரையாடப் போகிறோம் என்கிற ஒரு ஆசையில், தௌராத்து வேதம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தில் சமுதாயத்தை விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. அல்லாஹ் கேட்டால், ஒமா அழஜலக்க அன் கௌமிக்க யா மூசா, நான் உங்கள் சமுதாயத்தை கூப்பிட்டு தானே வர சொன்னேன், நீங்கள் எதுக்கு அவசரமாக வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. அஜில்து இலைக்க ரப்பி லி தரதா, உன்னுடைய பொருத்தம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேகமாக வந்துட்டேன். நீ கூப்பிட்ருக்க, வேற யாராவது கூப்பிட்டா பரவாயில்ல, நீ கூப்பிட்ருக்க, அதுவும் வேதத்தை தருவதாக சொல்லி அழைத்து இருக்கிறாய். அப்படிங்கும்பொழுது நான் வேகமாக வரணுமா இல்லையா, உன்னுடைய பொருத்தம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆமாம், அல்லாஹ் சொன்னானா, உங்கள் சமுதாயத்தை விட்டுட்டு வந்துட்டீங்க, உங்கள் சமுதாயம் இன்றைக்கு நீங்கள் வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு குழப்பத்திற்கு உள்ளாகி விட்டார்கள். சாமிரி என்பவன் உங்கள் சமுதாயத்தை கெடுத்து காளைக்கன்றை வணங்குவதற்கு அத்தனை பேரையும் அழைச்சிட்டு போயிட்டான். சமுதாயத்தில் ஒரு பகுதியினர் காளைக்கன்றை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் எதுவும் செய்யலை. தௌராத் வேதத்தை வாங்குறது தூர்சினா மலைக்கு வந்திருந்தாங்க. அந்த கேப்பில் சாமிரி அவனுடைய கை வேலையை காட்டி மக்கள் எல்லாம் வழிகெடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் ஒரு பெரும் பகுதியினரை காளைக்கன்றை வணங்குவதற்கு அவங்கள அழைச்சிட்டு போயிட்டான். மிகவும் பியூரான சமுதாயமாக இருந்தார்கள். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய சமுதாயமாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் அன்றைக்கு இருந்தார்கள். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நிலை தலைகீழாக மாறிவிட்டது. நம்ம சமுதாயத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் வழி தவறி போயிடுவாங்க. ரெண்டாவது, மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு கட்டுக்கோப்பாக அவங்கள ஒரு நிலைக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஒருத்தன் எங்கேயாவது போயிட்டான்னா அவனை பார்த்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே ஏதாவது இருக்கோ அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, அவன் பின்னாலேயே போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஆடும் அப்படி தான், ஒரு பக்கமாக போயிட்டே இருக்கும். ஒரு ஆடு மட்டும் தனியாக போக ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த ஆட்டை பின்பற்றி அப்படியே போகும். இடையில ஒரு காட்சி கூட பார்த்தேன். ஒரு ஆடு ஒருத்தர் மேய்ச்சி போயிட்டுருக்கிறாரு. ஒரு தண்ணி ஓடக்கூடிய அந்த பகுதியை கடக்கணும். ஆடை வந்து போச்சுன்னா யாரும் ஆடு வந்து போகிறதுக்கு யோசிக்குது. அப்போ அந்த ஆடு மேய்க்கக்கூடிய என்ன செஞ்சார் அப்படின்னா, ஒரு ஆட்டை மட்டும் தூக்கி போட்டார் தண்ணிக்குள்ளே. போட்டவுடனே திபு திபு திபுன்னு எல்லா ஆடும் பின்னாலே போயிடுச்சு. போய் கடந்து போயிடுச்சு, தண்ணியை கடந்து அது பாட்டு கரை ஏறி போயிடுச்சு. அப்போ ஒரு ஆடு போச்சுன்னா பின்னாலே எல்லாம் போயிடும். இதே மாதிரி தான் சமுதாயம். ஒருத்தன் வழி தவறி போனான்னா அங்கே ஏதோ இருக்குதுடா அப்படின்னு நினச்சி அவன் பின்னாலேயே கூட்டம் போகும். இன்றைக்கி எத்தனை பிரிவுகள் இஸ்லாத்தில் வந்துடுச்சு, வழிகட்ட சமுதாயங்கள் நிறைய வந்துருச்சா இல்லையா? என்ன அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் போயிட்டான்னா பின்னாடி போயிடுவாங்க. அப்போ ஆடு மேய்க்கிறதும் சமுதாயத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு போவதும் ரெண்டுமே சவாலுக்குரியது. அதனால தான் சமுதாயத்தை வழிநடத்துவதற்காக நபித்துவம் வழங்கப்பட்ட அத்தனை நபிமார்களுக்கும் முதல் பயிற்சி களமாக அல்லாஹ் தஆலா ஆடு மேய்க்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சான். அப்போ ஆடு மேய்க்கிறது அது நபிமார்கள் செய்த ஒரு காரியமாக இருக்கிறது. அந்த வகையிலும் அது பரக்கத்தானவை. ரெண்டாவது, அபரிவிதமான மறைமுகமான பரக்கத்தை ஆட்டில் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறதா இருந்தால், இப்ராஹிமின் அதுகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், பரக்கத்துன்னு ஒன்று இருக்குதா அப்படின்னு கேட்டார். பரக்கத்து பரக்கத்துங்கிறீங்களா, அப்படி ஏதாவது இருக்குதா? ஆமாம், பரக்கத்துன்னு இருக்குதே, அதுக்கு ஏதாவது ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ இப்ராஹிமின் அதுகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம், ஆடை பார்த்துருக்கிறியா? ஆமாம் பார்த்துருக்கிறேன். நாய்களை பார்த்துருக்கிறியா? ஆமாம் பார்த்துருக்கிறேன். எது வந்து அதிகமாக குட்டி போடும் அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நாய் வந்து வருஷத்தில் 2 தடவை குட்டி போடும். எவ்வளோ குட்டி போடும்? 7, 8 குட்டிகள் போடும். ஆடு எத்தனை தடவை குட்டி போடும்? எவ்வளோ குட்டி போடும்? அதுவும் வருஷத்தில் 2 தடவை குட்டி போடும். 1 அல்லது 2 குட்டிகள் தான் போடும். ஆடு குட்டி போடும்போது 1, 2, நாய் வந்து 5, 6, 7, 8 அப்படின்னு சொல்லி நிறைய குட்டிகளை ஈன்றும். சரி, எது உலகத்தில் அதிகமாக அறுக்கப்படுது அப்படின்னு கேட்டார்.
அவர் சொன்னார், ஆடுகள் தான் அறுக்கப்படுது, நாய் யாரும் அறுக்கிறது இல்லை, ஆடுகள் தான் அறுக்கப்படுது. எல்லாருமே இன்றைக்கி அறுக்கிறோம், சாப்பிட்றதுக்காக அறுக்கிறோம், நேர்ச்சை பண்ணுறாங்க அதுக்காக ஆடு அறுக்கப்படுது, அக்கீக்கா குழந்தை பிறக்கிறதுக்காக அக்கீக்கா கொடுக்குறோம் அதுக்காக ஆடு அறுக்கப்படுது, குர்பானிக்காக ஆடு அறுக்கப்படுது, ஹஜ்ஜில் அங்கே ஹாஜிகள் ஆடு அறுக்கிறார்கள். இப்படி எத்தனையோ விஷயங்களுக்காக இன்றைக்கு வருஷத்தில் ஒரு நாளைக்கு கோடிக்கணக்கான ஆடுகள் உலகத்தில் அறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாய் யாரும் அப்படி அறுக்கிறது இல்லை. ஆனால் உலகத்தில் எது அதிகம்னு கேட்டாங்க, ஆடுகள் தான் அதிகம். குட்டி போடுறது கம்மியாக தான் குட்டி போடுது, அதிகமாகவும் அறுக்கப்படுது. ஆனால் ஆடு தானே குறைய இருக்கணும், ஆனால் ஆடு அதிகமாக இருக்குது, எப்படி அப்படின்னு கேட்டாங்க. தெரியல அப்படின்னாரு. இதுதான் பரக்கத்து அப்படின்னாங்க இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. குறையிற மாதிரி தெரியும், ஆனால் அதிகமாகிக் கொண்டே போகும், இதற்கு பெயர் தான் பரக்கத் என்று சொன்னார் இப்ராஹிம் அத்ஹம். அவர் திருப்பி கேட்டார், எப்படிங்க இது சாத்தியமாகுது அப்படின்னு கேட்டார். எப்படி இது சாத்தியமாகுது? நிறைய அறுக்கிறோம், குட்டியும் கம்மியாக போடுது, எப்படி அது அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு அவருக்கு விளங்கலை. அதற்குரிய காரணத்தை கேட்டார். இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அதற்கு அழகான ஒரு காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், நாய்கள் வந்து நைட்டு முழுக்க சுற்றிக்கிட்டே இருக்கும், முழிச்சிக்கிட்டே இருக்கும், நைட்டு முழுக்க குறைச்சிக்கிட்டே இருக்கும், யாரையும் எங்கேயும் கிராஸ் பண்ணக்கூடாது. நைட் நேரத்தில் எங்கேயாவது பைக்கில் போனால் துரத்திக்கிட்டே வரும். நைட்டு பூரா அதுக்கு குறைக்கிற வேலை தான், சுற்றுற வேலை தான். கரெக்டாக நைட்டு பூரா சுற்றிட்டு விடிய விடிய சுற்றிட்டு காலை நேரத்தில் படுத்து தூங்கிடும். ஃபஜர் நேரத்தில் அல்லது ஃபஜருக்கு பிறகு பார்த்தா நாய்கள் தூங்கிட்டு இருக்கும் நிறையா. ஒரு சில நாய்கள் சுற்றலாம், ஆனால் அதிகமான நாய்கள் காலையில் தூங்கிடும். ஆனால் ஆடுகள் பார்த்தோன்னா அதனுடைய இயற்கை குணமே நைட்டு எந்த ஆடும் முழிச்சிட்டு இருக்காது. நைட்டு இஷாவாயிடுச்சுன்னா அழகான முறையில் தூங்கிடும். காலையில் ஃபஜருக்கு முன்னால் எஞ்சிரும். ஃபஜருக்கு முன்னால் கரெக்டாக எழக்கூடிய பழக்கம் ஆடுகளுக்கு இருப்பதினால் ஃபஜர் வந்து பரக்கத்து இறங்கக்கூடிய நேரம். அதனால் அந்த பரக்கத்து ஆடுகளுக்கு கிடைத்து விட்டது. இரவு முழுக்க முழிச்சிட்டு இருந்தாலும் ஃபஜர் நேரத்தில் தூங்கிறதுனால நாய்களுக்கு அந்த பரக்கத்து இல்லை என்று இப்ராஹிம் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களாம். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆடுகளில் பரக்கத்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஆட்டினுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்ள நசீபை தருவானா. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.